ஏறி இறங்க முடியல, கீழே விழுந்து கீழே அடிபட்டுச்சு. என்ன பண்ணுங்க? ஒரு படிக்கட்டு இறங்க
லிஃப்ட் ஒர்க் ஆகல, நாங்க எப்படி போறது? வேலைக்கு போறவங்க அங்க இருந்து கஷ்டப்பட்டு வரோம். மாடி மேல ஏற முடியல எங்களால.
வந்து பத்து நாள் ஆகுதுப்பா. நாங்க வயசானவங்க எப்படிப்பா ஏறி இறங்குறது?
அந்த லிஃப்ட் வேலை செய்யாத ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிட்ட ஆகுது. இந்த லிஃப்ட் போய் ஒரு வாரம் ஆகுது.
ஏறி போக போய் இப்படி ஒரு படியாத்துக்குள்ள மூச்சு வாங்குது பெரியவங்களுக்கு.
ஏழாம் மாடியில இருக்கிறாங்க. ஏழாம் மாடியில இருந்து எத்தனை வாட்டிங்க இறங்கி இறங்கி போறது?
லிஃப்ட் ஒர்க் ஆகல, நாங்க எப்படி போறது? வேலைக்கு போறவங்க அங்க இருந்து கஷ்டப்பட்டு வரோம். மாடி மேல ஏற முடியல எங்களால. எங்களுக்கு எப்படி, நாங்க எப்படி போறது, எப்படி பழைக்கிறது? வெளியில கடைக்கு போகணும், எப்படி போறது? ஏதாவது வாங்கிட்டு வரணும், எப்படி போறது? ஒண்டியமா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? வயசானவங்க நடக்க முடியல எங்களால, காலெல்லாம் வலிக்குது, ஒண்ணும் முடியல.
சார், ஒரு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. இங்கேருந்து நம்ம லிஃப்ட் ரெண்டு லிஃப்ட்டும் ஒர்க் ஆகல சார். பத்து நாங்கள் எட்டாவது மாடி ஏழாவது மாடியிலேருந்து ஏறி இறங்கணும். கை காலெல்லாம் வயசானு எங்களால் முடியல. எங்களுக்கு மேலே ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் எல்லாம் கிடையாது சார். ரெஸ்பான்ஸே சொல்ல மாட்டாங்க யாரும். கேட்டால் ரெண்டு லிஃப்ட்டும் வேலை செய்யலை சார். அந்த லிஃப்ட்டு வேலை செய்யாத ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிட்ட ஆகுது. இந்த லிஃப்ட்டு போய் நம்ம ஒரு வாரம் ஆகுது. நாங்கள் எட்டாவது மாடி ஏழாவது மாடி ஏறி ஏறி இறங்குறது கை காலெல்லாம் வலிக்குது சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார். ரெண்டு லிஃப்ட்டும் கொஞ்சம் போட்டு கொடுங்க சார்.
லிஃப்ட் இல்லாத வயசானவங்களாம் எப்படிப்பா ஏறுவாங்க போவாங்க? ஏறி போக போய் இப்படி ஒரு படியாத்துக்குள்ள மூச்சு வாங்குது பெரியவங்களுக்கு. எப்படிதான் லிஃப்ட் இல்லாத நாங்கள் போகிறது? அது ஏ ஏறினா இறங்க முடியாது, அவஸ்தைப்பட்டுக்கிறோம். எப்படிப்பா ஏற முடியல இறங்க முடியல, கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
சார், ஒரு ஏழு எட்டு நாளா இங்க லிஃப்ட் ஒர்க் ஆகல. லிஃப்ட் அப்படியே தான் கிடக்குது.
உண்மைதான், ஏற முடியல. தண்ணி
ஏன்னா ஒரு ரெண்டு மாடி இருக்கிறவங்க பரவாயில்ல, மூணு நாலு அஞ்சு அது மேல போறவங்க வந்து ரொம்ப கஷ்டம். அதே போல ஹார்ட் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க, ப்ரெஷர் உள்ள இருக்கிறாங்க, நிறைய மாத்திரை மெடிசன் எடுக்கிற ஆளுங்க வயசானவங்க இருக்கிறாங்க. அவங்களால ரொம்ப முடியல. ரெண்டாவது மாடியிலே ஒருத்தர் மயக்கடிச்சு கீழே விட்டுட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இங்க இருக்குது. தயவு செஞ்சு இங்க ஒரு நடவடிக்கை அதிகாரிங்க தயவு செஞ்சு எடுக்கணும். ஏன்னா இங்க வயசானவங்க, சின்ன பசங்க, ரொம்ப வயசானவங்களா இருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்பதாவது மாடி எட்டாவது மாடி ஏழாவது மாடிலாம் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் பெரிய கஷ்டம். வயசான பசங்களா இருந்தா பரவாயில்ல, எல்லாரும் வயசானவங்க அன்றாட காட்சிங்க அப்போ வேலை செஞ்சுட்டு வராங்க, ரொம்ப கஷ்டம். இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு யாருன்னா ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கும்படியா அன்பா கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டாம் மாடி இருக்குது, ரொம்ப அவஸ்தைப்படுறது. பசங்களை வச்சுக்கின்னு ஏறி ஏறி இறங்க முடியல குழந்தைங்க இருக்கிறதுனால. குழந்தைங்களும் அப்புறம் கால் வலிக்குதுன்றாங்க நடக்கிறது.
காலையிலே ஆள் போட்டிருக்கீங்க, மதியம் சாயந்தரமும் ஆள் போட்டிருக்கீங்க. லிஃப்ட்டே ஒரு கால பத்து நாள் ஆகுது. ஆ எங்கள் சின்ன சின்ன பசங்களாம் அழைச்சிட்டு அழைச்சிட்டு நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். ஆ யார்கிட்ட தான் கேட்குறது சொல்லுங்கள்.
வந்து பத்து நாள் ஆகுதுப்பா. நாங்க வயசானவங்க எப்படிப்பா ஏறி இறங்குறது? ஆ, இதே மாதிரி இப்ப எவ்வளவுதான் கேட்டுக்கிறது நாங்க. ஏழாம் மாடியில இருக்கிறாங்க. ஏழாம் மாடியில இருந்து எத்தனை வாட்டிங்க இறங்கி இறங்கி போறது? ஏதாவது பிரச்சனைனா யார் வந்து பாப்பாங்க? அவ்வளவு இதுவா இருக்குது. நாங்க எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல்ல போனா எங்களை பாத்துக்க யார் வருவாங்க? வயசானவங்க வச்சுங்க எப்படி இறங்க முடியும் எங்களால? குழந்தை வச்சுக்கிறேன்னா குழந்தை வச்சு ஏற முடியல, இறங்க முடியல, மூச்சு வாங்குது. வேலைக்கு போயிட்டு வந்தா சாப்பாடு செய்ய முடியல. பத்து வாட்டி ஏறி இறங்க டயர்டா இருக்குது.
ஏறி இறங்க முடியாத மேலே வர சில பேர்
குழந்தைங்க கூட ஏற முடியல. நான் உடம்பு சரியில்லைன்னா பண்ணுவாங்க? ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்லாம் இருக்கிறாங்க.
குழந்தை ஏறி இறங்க முடியல, கீழே விழுந்து கீழே அடிபட்டுச்சு. என்ன பண்ணுங்க? ஒரு படிக்கட்டு.